Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் ஹீரோயின் அவங்களோட லவ் விஷயத்தை, அதாவது லவ், என்கேஜ்மெண்ட், திருமணம் அப்படின்னு அடுத்தடுத்து கட்டம் அப்படின்ற மாதிரி அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின் அக்ஷயா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் ஹீரோயின் தான் இவங்க. ஆஹா கல்யாணம் அப்படிங்கிற சீரியல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க சீரியல் பற்றின அப்டேட்ஸ் கொடுக்கும்போதே சொல்லியிருந்தேன், சீக்கிரமாகவே நம்ம அக்ஷயா வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. அந்த குட் நியூஸ் இதுதான். சன் டிவி பிரபலத்தை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்கன்றது தெரியும், ஆனால் யார் அவங்க அப்படின்றது தெரியாது. ஆக்சுவலாக இது ஒரு பியூரான ஒரு லவ் மேரேஜுங்க. சீக்கிரமாகவே அவங்களோட மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடும். ஏன்னா டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். எஸ், நேற்றுக்கே நம்ம அக்ஷயாவுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. I got to spend the rest of my life with my best friend அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணிருக்காங்க. ஹார்ட் அண்ட் சிம்பிள் அவரோட கையில் அக்ஷயான்னு சொல்லி நம்ம அக்ஷயாவோட நேமை வந்து பச்சை குத்திருக்காரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பேர் பார்க்குறதுக்கே. அக்ஷயா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஹீரோயின். ரொம்ப அழகாக இருக்குது பேர். ரசிகர்களுக்கெல்லாம் இது ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவர் வந்து நம்ம சன் டிவியில் அபியும் நானும் அப்படிங்கிற சீரியல் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு ரைட்டர், அப்புறம் டைரக்டரும் கூட. இந்த க்யூட்டான அழகான கப்பிள்ஸ்க்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.